om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இந்த இரவு நெருங்கும் வேளையில இந்த முருகப்பெருமான் எதுக்காக உன்னை தேடி வந்தேன்னு தெரிஞ்சுக்கணும்னா இதை முழுவதுமாக கேட்டு முடி. நாளைக்கு இந்த பெயர் கொண்ட ஒரு நபர் தான் உன் வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க வரப்போறாரு. அதாவது அவரின் முதல் பேரின் எழுத்தானது ஆன்னு ஆரம்பிக்கும். அதிர்ஷ்டத்தின் முதல் எழுத்தான ஆதான் அவருடைய பேரின் முதல் எழுத்தாகவும் இருக்கும். அவரை மட்டும் நீ வாயார கூப்பிட்டினா அதற்கு பிறகு அவர் திரும்பி பார்த்து உன்னை நோக்கி வரும்போதே உன் வாழ்க்கையில அதிர்ஷ்டமும் அள்ளிக்கிட்டு வந்து சேர்ந்துடும். ஆம் என் செல்வமே, அது யாருன்னு யோசிக்கிறியா? பல பேர்களை கொண்ட பன்னிரண்டு திருக்கரங்களை கொண்ட உன் அப்பன் murugan தான் அது. ஆனா எனக்கு இருக்கிற எத்தனையோ பேர்கள்ல அந்த பேரும் என்னுடையதாகத்தான் இருக்க போது. நாளைக்கு நீ அந்த பேர் சொல்லி கூப்பிடும்போது நீயே அதை உணர்ந்து கொள்வாய். அவர் பேர் என்னங்கிறது உனக்கு அந்த நிமிஷம்தான் தெரிய வரும். ஆனா அவர் பேரை சொல்லி நீ கூப்பிட்டுட்டீனா அதன் மூலமாக அதிர்ஷ்டம் உன் வீட்டு கதவை கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுற அளவுக்கு அடுத்தடுத்து நல்ல காரியங்களும் நல்ல விஷயங்களும் உன் வாழ்க்கையில நடக்க தொடங்கிடும். இந்த murugan ரொம்ப நாளாவே உனக்கான நல்லதை செய்யணும்னு காத்துக்கிட்டே இருந்தேன். இப்போதுதான் அதை செய்வதற்கான நேரம் வந்துருச்சு. காலமும் சூழ்நிலையும் கை கொடுத்து உனக்கான வாய்ப்புகளையும் நீ பெற்றுக்கொண்டு அதிர்ஷ்டத்தை அள்ளிக்கிட்டு போகணும்னா இன்று இரவு முழுவதும் முருகா முருகான்னு என் நாமத்தை சொல்லிக்கிட்டே தூங்கிப்போ. நீ தூங்க போகும்போது வேறு எந்த விஷயங்களும் எந்த சிந்தனையும் எந்த கண்ட நினைவுகளும் உனக்குள்ள வரவே கூடாது. நினைப்பது எல்லாம் நல்லதாகவே இருந்து மனசுலையும் என் நாமத்தையே நினச்சிக்கிட்டு நீ தூங்க போனினா நாளை விடிஞ்ச பிறகு உனக்கான நல்விடியலாக அது இருக்கும். நான் சொன்னதை மட்டும் நீ இன்னைக்கு சரியா செஞ்சிட்டீனா முருகா முருகா சரவணா பழனி ஆண்டவான்னு என்ன என் பேரை சொல்லி தூங்குனாலும் சரி, நாளைக்கு விடியும் போது அது உனக்கான விடியலாக இருந்துவிடும் என் செல்வமே. நீ எல்லாமே தெரிஞ்ச ஞானியாகவே இருந்தாலும் எதுவும் தெரியாத அப்பாவி போல இருக்க கத்துக்கோ. எல்லாத்தையும் உன்னால நல்லா பார்க்க முடிஞ்சாலும் கேட்கக்கூடியவனாக கூர்த்த செவி இருந்தாலுமே எதையுமே கேட்காதது போல நடந்துக்கோ. நீ சந்திக்கக்கூடிய மனிதர்கள் எப்படிப்பட்ட கொடுமையான குணமும் அல்லது உன்னை கஷ்டப்படுத்தும் மனசும் கொண்டவர்களாக இருந்தாலும் சகிச்சுக்கிட்டு பொறுமையா பணிவா பேசு. ஏன்னா இது எல்லாமே உனக்கு வைக்கப்படுகிற சோதனைகள் தான். இந்த சோதனையை பயிற்சியை நீ சரியாக தாண்டி வந்துட்டீனா அப்புறமா நான் சொல்றது போல கை நிறைய உனக்கான அதிர்ஷ்டம் அள்ளிக்கிட்டு வந்து சேரும். மனசுல ஒரு ஓரத்துல நீ என்னை வச்சுக்கிட்டு முருகா முருகான்னு அப்பப்போ என் பேரையும் சொல்லிக்கிட்டு தான் இருக்க.
மனசின் ஓரத்தில் நீ என்னை வச்சிருக்கலாம். ஆனால் என் மனசு முழுக்க நான் உன்னை தான் வச்சிருக்கேன்றத உன் வாழ்க்கையில் வெற்றிகளை கொடுத்து தான் நான் நிரூபிக்க போகிறேன். இந்த முருகன் உனக்கு துணையாக இருக்கும்போது இனி எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இதுவரைக்கும் உன் சிந்தனையில் மட்டுமே இருந்த நான் இப்போது உன்னை பார்க்கறதுக்காக உன்னை தேடி வரப்போகிறேன். நாளைக்கு என்னை சரியாக அடையாளம் கண்டு கொண்டு அதிர்ஷ்டத்தை அள்ளிக்கிட்டு போகப்பார் என் செல்வமே. உன் கஷ்டமும் கவலைகளும் எல்லாமே தீர்ந்து போய் உன் உடம்பு சம்பந்தப்பட்ட மனசு சம்பந்தப்பட்ட காயங்களும் கஷ்டங்களும் கவலைகளும் உன்னை விட்டு விலகி போகும். உனக்குள்ள ஆத்மாவாக ஆன்மாவாக நான் இருந்து உனக்கான மகிழ்ச்சியை உன் வாழ்க்கையில தரப்போறேன். இனிமேலும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்த மோசமான நேரம் இருக்காது. எல்லாமே உனக்கான நல்ல நேரமாக அதிர்ஷ்ட நேரமாக இருக்க போகுது என் செல்வமே. உனக்கு எது தேவை எது தேவையில்லைங்கிறத நல்லா யோசிச்சு செய்யி. தேவையில்லைங்கிற விஷயத்த மறுபடியும் ஒரு நிமிஷம் கூட சிந்திச்சு நேரத்தை வீணாக்க வேணாம். ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில வித்தியாசம் வித்தியாசமா பல அனுபவங்களும் கஷ்டங்களும் பாடங்களும் உனக்கு கிடைச்சிக்கிட்டே தானே இருக்கு. ஒரு நாளைக்கு அன்பு, ஒரு நாளைக்கு ஏமாற்றம், ஒரு நாளைக்கு துரோகம், ஒரு நாளைக்கு மகிழ்ச்சி, ஒரு நாளைக்கு கவலை, ஒரு நாளைக்கு மாற்றம். இப்படி நீ சற்றும் எதிர்பார்க்காத பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில நடந்துக்கிட்டு இருந்தாலும் எல்லாத்தையுமே ஏற்றுக்கொள்ள பழகு. அடுத்தவங்களுக்காக நீ வாழாம உனக்கு பிடிச்சது போல உன் வாழ்க்கையை வாழ தயாராகு. யாரையுமே துன்புறுத்தாம உன் வாழ்க்கையை நீ விரும்பினது போல வாழ ஆரம்பிச்சிட்டீனா அதற்கு பிறகு எல்லாமே நல்லதாகவே இருக்கும். இது வரைக்கும் நீ எதையெல்லாம் இழந்துட்டோன்னு நினச்சி வருத்தப்படுறியோ அது எல்லாத்தையுமே உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுக்குறேன். தாமதமானாலும் நிச்சயம் சரியானபடிதான் உனக்கானதை நான் சிறப்பானதாகவே தருவேன்னு நம்பு. எந்த சூழ்நிலையிலையும் நீ நம்பிக்கை இழக்க வேணாம். உன்னை புரிஞ்சுக்காதவங்களை பற்றி நீ கவலைப்படாத. உன்னை முழுசா புரிஞ்சுக்கிட்ட இந்த முருகப்பெருமான் உனக்கான நல்லதை தான் செஞ்சு தருவேன். உன் கூட பழகுறவங்கெல்லாம் ஆடுதானா அல்லது ஆடு மாதிரி வேஷம் போட்ட நரியாங்கிறத பழகித்தானே தெரிஞ்சுக்க முடியும். ஆடு மாதிரி அன்பா பண்பா அமைதியா பாசமா பேசுறவங்கெல்லாம் ஏதாவது ஒரு காரியம் நடக்கும்போது அவர்களுக்கான சூழ்நிலை மாறும்போது நரி போல வேஷம் போட்டு உன்னை ஏமாத்தவும் துரோகம் செய்யவும் தயாராக இருப்பாங்கங்கிறத வாழ்க்கையின் பாடமாக கத்துக்கோ. எல்லாரும் நல்லவங்க நினைக்கிறதும் தப்பு, எல்லாரும் கெட்டவங்களோன்னு சந்தேகப்படுறதும் தப்பு. பேசி பழகி யாரு என்னங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் நிலைமையை மாற்றி உன்னை மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ வைக்க நான் இருக்கேன். நீ மகிழ்ச்சியாக இருந்தாலே, மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு நிம்மதியாக உன்னுடைய வேலைகளை செஞ்சாலே இன்றைய உனது நிலைமை மாறி போயிடும். உன் பிள்ளையின் மகிழ்ச்சி தான் உனக்கு எப்படி முக்கியம்னு நீ நினைக்கிறியோ அதே போல என் பிள்ளையான உன்னுடைய மகிழ்ச்சியும் உன்னுடைய சந்தோஷமும் தானே எனக்கு முக்கியம்.
நீ எப்பவுமே சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா வாழணும்னு ஆசைப்படுறேன். அதற்காக தான் மேலும் மேலும் உன் வாழ்க்கையில வெற்றியை தரணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன். கூடிய சீக்கிரமே எல்லா தோல்வி படிகளையும் தாண்டி நீ வெற்றி இலக்கை எட்டி பிடிப்பாய். கோவப்பட்டு உன்னை ஜெயிச்சிடலாம், கோவப்பட்டு கத்தி உன் மூலமா அவங்க நினைச்ச காரியத்தை நடத்திக்கலான்னு யாராவது நினைச்சாங்கன்னா அதை நீண்ட நேரம் நான் நிரந்தரமா விட்டு வைக்க மாட்டேன். அவங்க ஏதோ சில விஷயங்களை உன்னை விட பெருசா இருக்கலாம், ஆனா அதுக்காக கோபப்பட்டு கத்தி உன்னை அடிமையாக்க நினைச்சாங்கன்னா அதை ஒரு அப்பாவாக என்னால் எப்படி பார்த்துக்கிட்டு பொறுமையா இருக்க முடியும்? உனக்கு கிடைக்க வேண்டிய நியாயத்தை நான் கிடைக்க வைக்கிறேன். உன் பிரச்சனைகளை பார்த்து நீ பயப்படாத. அமைதியாக நீ இருந்தீனா, நானே கதின்னு என்னையே நம்பி இருந்தீனா எல்லாமே உன் நம்பிக்கைக்கு ஏற்றாற்போல நல்லதாக நடக்கும். உன்னுடைய முழு நம்பிக்கையை நீ என்கிட்ட கொடுத்தீனா நான் உனக்கு நிறைவான நிம்மதியான வாழ்க்கையும் தருவேன். எனக்காக நீ காசு பணம் சொத்து சுகம் எதையும் தரணும்னு நான் கேட்க மாட்டேன். ஏன்னா இது எல்லாத்தையும் ஒரு அப்பாவாக ஒரு இறைவனாக உனக்கு தர வேண்டிய கடமையும் கட்டாயமும் தான் எனக்கு இருக்கே தவிர, உன்கிட்ட இருந்து எனக்கு உண்டியல்ல காசு போடு, அது எனக்கு செய், இதை காணிக்கையா கொடுன்னு நான் ஒருபோதுமே கேட்பது கிடையாது என் செல்வமே. நீ என்கிட்ட கேட்ட விஷயங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன கால தாமதமாகி இருந்தாலும் நிச்சயமாக உனக்கானதை உன் கைகளில் நானே கொண்டு வந்து கொடுத்துட்றேன். நீ நினைச்சது நடக்குமான்னு சந்தேகப்படாம முழுசா என்னை நம்புனினா நினைப்பதையெல்லாம் உனக்கு நடத்தி முடிப்பேன். உன் மனசுல உறுதியோட நம்பிக்கையோட நீ என்கிட்ட என்ன கேட்டாலும் அதை உனக்கு வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுத்துருவேன். உன் கண்ணீரை துடைக்கிறதுக்காக தானே திருச்செந்தூர்லேருந்து நான் உன்னை தேடி வந்திருக்கேன். நானே உனக்கு துணையாக இருந்து உன் கஷ்டங்களையெல்லாம் நீக்கி உன்னை நலமோட வாழ வைக்கிறேன். இனி எல்லாமே உன் விருப்பம் போல உனக்கு நல்லதாகவே நடக்கும். இத்தனை நாளா நடந்ததையெல்லாம் நினச்சி நீ வருத்தப்பட்டதே போதும். இப்போது என் கரம் கொடுத்து உன்னை காப்பாற்ற வந்துட்டேன் அல்லவா? என் மனம் கவர்ந்த கல்வனாக நீ இருக்க, உனக்கு வேணுங்கிற வரத்தை கொடுக்கும் வேலனாக நான் இருக்கேன். இனிமே என்ன நடந்தாலும் எல்லாமே உன் நன்மைக்காகவே இருக்கும். நீ நினச்ச ஒரு காரியத்தை நான் கொஞ்சம் தாமதப்படுத்துறேனா அது உன் நன்மைக்காக தான்றதை புரிஞ்சுக்கோ. எந்த கவலையும் குழப்பமும் இல்லாம நான் நினச்சது நல்லபடியா நடக்கும்ன்ற நம்பிக்கையோட நீ தைரியமாக இருந்தாலே கூடிய சீக்கிரம் என் அருளால் உன் வாழ்வில் நல்லதே நடக்கும். உன்னை படைச்ச இந்த murugan நான் நினச்சேனா நான் கொடுக்கறதை யாராலும் தடுக்க முடியாது. நீ எதிர்பார்த்ததையும் ஆசைப்பட்டதையும் உன் கைகளில் நான் கொடுத்தே தீருவேன்.
உனக்கு கெட்டது செஞ்சவங்களை நான் எதுவுமே சொல்லலை, எதுவுமே தண்டனை கொடுக்கல, அவங்கள கண்டிக்கவும் இல்லை, கண்டுக்கவும் இல்லைன்னு மட்டும் நீ ஒருபோதும் நினைக்காதே. நீ பாட்டுக்கு உன் வேலைகளை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. கூடிய சீக்கிரமே உனக்கு தீங்கு செய்பவர்கள் கண் கலங்குவதையும் கஷ்டப்படுவதையும் உன் கண்ணெதிரில் நீ பார்க்க தான் போற. ஏன்னா உனக்கு துணையாக நான் இருந்து எல்லாத்தையும் கண்களால் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். உனக்கு தீங்கு செஞ்சுட்டு உனக்கு கெடுதல் செஞ்சுட்டு இன்னொருவர் நிம்மதியாக வாழ நான் எப்படி அனுமதிப்பேன்? நீ எப்பவுமே என்ன ஆனாலும் பார்த்துக்கலான்ற நம்பிக்கையோட இரு. அந்த நம்பிக்கை தான் உன்னை உயர்ந்த இடத்துக்கு கூட்டிட்டு போய் உட்கார வைக்கும். ஒரு விஷயத்தை நீ திரும்ப திரும்ப முயற்சி செஞ்சு ஆனால் அது சரியாகவே வரமாட்டேங்குது, மறுபடியும் மறுபடியும் தப்பாகவே போது, பிரச்சனையாகவே வருதுன்னா நான் உன்னை காப்பாற்றலைன்னா நீ அந்த செயலை செய்கிறத முதல்ல நிறுத்தணும்னு தான் அர்த்தம். ஆமேன் செல்வமே, சில விஷயங்கள் உன் வாழ்க்கைக்கு ஒத்து வராது. நீ செய்கிறது தப்பாக இருக்கும் பட்சத்தில் தான் நான் உன்னை காப்பாற்றாமல் மறுபடியும் மறுபடியும் உனக்கு தோல்வியை கொடுப்பேன். அப்படி நீ மீண்டும் மீண்டும் தோத்து போகிற விஷயத்தை முதல்ல நிறுத்திடு. இந்த முருகப்பெருமான் உனக்கு எது சரியோ எது உன் வாழ்க்கைக்கு பொருந்துமோ அதில் மட்டும்தான் உனக்கு வெற்றியை கொடுப்பேன். தேவையில்லாமல் நீ முயற்சி செய்றியங்கிறதுக்காக உனக்கு வெற்றியை கொடுத்து அதை நல்லபடியாக நடத்தி கொடுத்துட்டா நாளைக்கு நீதானே காலம் முழுவதும் கஷ்டப்படணும். உன் எதிர்காலத்துக்கு எது சரியோ உன் வாழ்க்கைக்கு எது பொருந்துமோ அதை மட்டும்தான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். உன் வாழ்க்கைக்கு துன்பம் தரும் விஷயங்களை எல்லாம் நான் ஒருபோதுமே நடக்க விட மாட்டேன். அதனால தான் சில விஷயங்களை தவிர்த்து விட்டு சில விஷயங்களை மட்டுமே உனக்கு நடத்துகிறேன். சில அனுபவங்களும் விஷயங்களும் கஷ்டமாக இருந்தாலும் கசப்பாகவே இருந்தாலும் அதை ஏற்றுக்கோ. நிச்சயமா உன் வாழ்க்கை உன் எதிர்காலம் இனிமையானதாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். சில நல்ல மாற்றங்கள் உன் வாழ்வில் வரும்படியும் நீ நிம்மதியாய் சந்தோஷமாய் வாழும்படியும் நான் பார்த்துக்கிறேன். உன் மனசுக்கு தைரியத்தை கொடுத்து எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்திகளையும் நான் கொடுக்குறேன். கூடிய சீக்கிரம் உன் வீட்டில் சுபகாரியம் நடந்து சந்தோஷமான செய்தியோட நீ மனம் மகிழ்ந்து மகிழ்விக்கப் போகிறாய். உன்னையும் மகிழ்ச்சி அடைஞ்சு உன் குடும்பத்தையும் மகிழ்விக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. கூடிய சீக்கிரமே திருமணம், புது வீடு கட்டுற எண்ணம்னு உன்னுடைய எல்லா விஷயங்களையும் நான் நிறைவேற்ற போறேன். குழந்தைக்காக காத்திருக்கும் என் பிள்ளைகளுக்கு நானே குழந்தையாக வந்து பிறப்பேன். அடுத்து வரும் நாட்கள்ல சுப செய்திகள் நல்லபடியாக வந்து சேரும். நீ என் மேல வச்சிருக்கிற பக்திக்கான பரிசையும் இப்போது உன் கைகளில் நானே கொடுக்க போறேன். உன் கர்ம வினையை குறைச்சு நீ எதிர்பார்த்த விஷயங்களையெல்லாம் நடத்தி முடிக்க நான் வந்துட்டேன் என் செல்வமே. உன்னுடைய பல நாள் துன்பமும் துக்கமும் துயரமும் எல்லாமே சரியாகி இப்போது இன்பமும் மகிழ்ச்சியும் கலந்த உயர்வான நல்ல வாழ்க்கைய நீ வாழப்போற. இந்த murugan தான் உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான அதிர்ஷ்டத்தை உன் கைகளில் ஒப்படைக்க வரப்போறேன்.